ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாத்துக்கும் ஒரு அளவு உண்டுங்கிறத புரிய வைக்கிற மாதிரி ஒரு மாரல் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். கடலுக்கு நடுவில் ஒரு சின்ன தீவு இருந்துச்சு. அங்கே பாபுன்னு ஒருத்தர் தனியாக மாட்டிக்கிட்டாரு. டெய்லியும் யாராவது ஒருத்தர் அவரை காப்பாற்ற வருவாங்கன்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் கடல் அலையில ஒரு சின்ன படகு வந்துச்சு. அதை பார்த்த பாபு ரொம்ப சந்தோஷமாகி, இதுதான் என் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுல ஏறி கடலை கடந்து நகரத்துக்கு வந்தாரு. அந்த போட் தான் அவரை காப்பாத்துச்சு. அதனால அவர் எங்க போனாலும் அதை கூடவே தூக்கிக்கிட்டே போக ஆரம்பிச்சாரு. சந்தைக்கு போனாலும், தெருவுல நடந்தாலும், பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலும், வேற எந்த இடத்துக்கு போனாலும் அதை தூக்கிக்கிட்டே போயிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அந்த படகோட வெயிட் தாங்க முடியாம பாபு மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அவரை செக் பண்ண டாக்டர், இந்த படகு தான் உங்களை ஒரு நாள் காப்பாத்துச்சு, அது சரிதான், ஆனா அதுக்காக நீங்க அதை தூக்கிக்கிட்டே அலையணும்னு எந்த கட்டாயமும் இல்லை, நன்றியோடு அதை விடுறது தான் நல்லதுன்னு சொன்னாரு. இந்த கதையில வர பாபுவை போல நம்மளும் நம்ம லைஃப்ல என்னைக்கோ ஒருத்தவங்க செஞ்ச நன்மைக்காக அவங்களை இன்னுமே தூக்கி சுமந்துட்டு இருக்கோம். அப்படி அவங்களோட சுமையை நம்ம சுமக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. மனசுல நன்றியோடு அதை விடுறது தான் நல்லது. இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸை சொல்லிட்டு மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.